Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கந்தர் அனுபூதியில இருந்து வரக்கூடிய நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது இந்த நான்கு பாடலுடைய விளக்கம் என்ன அப்படின்றதையும் இந்த பாடலை எப்படி வந்து பதம் பிரித்து படிக்கிறது அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவோட இன்னொரு அப்டேட்டையும் கொடுக்குறேன். இந்த மாதத்துடைய கிவ் அவேவா வந்து ஆறு பேருக்கு வந்து வேல் கொடுக்க சொல்லி முருகப்பெருமான் எனக்கு தியானத்தில் சொன்ன உத்தரவின் பேரில் நான் ஆறு பேருக்கு வேலும் வேல்மாறல் புக்கும் கந்தர் அனுபூதி புக்கையும் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அதற்கு ஏற்கனவே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க வேல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த வேலையும் நான் வந்து இருபத்தி ஒரு நாள் என்னுடைய பூஜையில வச்சு முருகப்பெருமானுக்குரிய வேல்மாறல், கந்தர் அனுபூதி, அடுத்து திருப்புகழ், முருகப்பெருமானுக்குரிய மற்ற பாடல்களையும் பாராயணம் பண்ணி அதற்கு வந்து நிறைய வந்து மந்திரங்கள் ஜபிச்சு அந்த வேலை உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கேட்டாருமே என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, எனக்கு நான் வெயிட் பண்ணுறேன் மேம், நீங்கள் இருபத்தி ஒரு நாள் உங்கள் பூஜையில் வச்சு முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை எல்லாம் ஜபிச்சு அந்த வேல் வந்து எங்களுக்கு நல்ல ஃபுல் வைப்ரேஷனோட வரும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதற்காக நான் வந்து என்னுடைய குருநாதரை அணுகும்போது குருநாதர் சொன்னார், கண்டிப்பாக உன்னுடைய கையால் வந்து அந்த வேலை நீ கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பலன் வந்து அவங்க எதிர்பார்க்குற பலன் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த வைப்ரேஷனோட உங்களுக்கு அந்த வேலை வந்து உரிய நேரத்தில் வந்து முருகப்பெருமான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாரு அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோவை தொடங்கலாம். அடுத்தது நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, மேம் குழந்தை இல்லை, அதற்கான வந்து வழிபாடுகள் என்ன இருக்கு அப்படின்றத கேட்டிருக்கீங்க. அதற்கான வழிபாடுகளும் இருக்கு, அதற்கான திருப்புகழும் இருக்கு. உங்களுக்கு வந்து அந்த திருப்புகழை பத்தி விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய இப்போ இந்த கந்தர் அனுபூதியிலிருந்து வரக்கூடிய நான்காவது பாடல் எதை வந்து நமக்கு வலியுறுத்துது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, வலைப்பட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மாயை அப்படின்ற வலையில நம்ம சிக்கி தவிக்கிறோம். அதுல இருந்து மீண்டும் துறவு அப்படின்ற நிலையை வந்து அடையணும். அப்பனா நம்மளோட நம்மளுடைய பிறவி எடுக்கிறோம்னா அதற்கு வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம கடந்து தான் வரணும். குழந்தையா பிறக்கிறோம், நம்மளுடைய கடமைகள் எல்லாம் அப்பா அம்மாவுக்கு செய்கிறோம், அப்புறம் கல்யாணம் பண்ணி போகிறோம், அடுத்தது அந்த மாதிரியான குழந்தைகள் அப்படின்ட்டு நம்மளுடைய வம்சம் தழைக்கிறதுக்கான வழிகளை எல்லாத்தையும் பண்றோம். அடுத்தது இறுதியாக ஆன்மீக சம்பந்தப்பட்ட வழியில நமக்கு போகும் பொழுது அந்த இறைவனை நம்ம நோக்கி அடையும் பொழுது அந்த இறைவன் நம்மளை வந்து தக்க நேரத்துல நமக்கு வந்து துணையாக நின்று நம்மளுடைய வேண்டுதல்களை ஏத்துக்கணும். அதற்காக நம்மளுடைய மனநிலையும் நம்மளுடைய உடலையும் நம்மளுடைய மனதையும் நம்ம வந்து பக்குவப்படுத்துறதுக்கான பாடல்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த பாடல். இப்ப என்ன பாடல் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். தலைப்பட்ட கைமாத்தோடு மக்களெனும் தலைப்பட்டழியத் தகுமோ தகுமோம் கிளைப்பட்டெழும் சூருரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே.
அப்படின்றது தான் இப்போ இந்த பாடல். இப்போ இந்த பாடலுடைய விளக்கம் என்னன்னா, வலைப்பட்ட வலையில் அணைந்து இருக்கக்கூடிய இந்த மனைவி மக்களோட நம்மளுடைய வாழ் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து போயிட்டு இருக்கோம். அதையும் தாண்டி நம்ம வந்து கூட இருக்கக்கூடிய உறவினர்கள் எல்லா விதமான பிரச்சனைகளையும் தாண்டி அவங்க எல்லாரையுமே வந்து எப்படி வந்து நம்ம மீண்டு வரோம் அப்படின்னு சொல்றாருன்னா முரு. அடுத்ததா இப்போ நம்ம பார்க்க போறது ஐந்தாவது பாடல். தலைப்பு என்னன்னா மகமாயை அப்படின்ற பாடல். நம்ம இந்த உலகத்துல வாழக்கூடிய எல்லா விஷயங்களும் ஒரு வந்து மாயை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இல்லற வாழ்க்கையில இருக்கிறது அது எல்லாமே, இதையெல்லாம் தாண்டி இந்த முருகப்பெருமானுடைய இந்த ஆறு திருமுகங்களை பல வழிகளில் உபதேசித்து அருள் தத்துவங்களை எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஆனால் மீண்டும் நம்மளுடைய மனம் என்ன வந்து போயிட்டு இருக்குன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில நார்மலாக நம்மளுடைய ரொட்டீன் என்ன இருக்கோ அதே போயிருக்கு. ஆனால் இதையும் தாண்டி இவ்வுலக மாயை அகப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்மளை வந்து உண்மையான வாழ்க்கையுடைய தத்துவம் என்ன அப்படின்றத நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்னா, ஆனால் இன்னும் எனக்கு ஏன் இந்த தயக்கம் இருக்குது? எனக்கு தெரியுது இதெல்லாம் மாயை அப்படின்ற விஷயம் தெரியுது. ஆனால் இன்னும் ஏன் இன்னும் நான் வந்து அதுலேருந்து வெளிப்படாமல் வந்து தயங்கிட்டு இருக்கேன் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய விளக்கமாக இருக்குது. இப்போ அகமாயை கலைந்திட வல்ல பிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே, அகமாட மடந்த எரென்ற எரும் ஜகமாயையுள் நின்று தயங்குவதே அப்படின்றது தான் இப்போ இந்த பாடல். இப்போ வந்து அடுத்த பாடல் என்னன்றதை பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிறது பாடல் நம்பர் ஆறு, திணியான மனோ. அப்படின்னா நம்மளுடைய கடினமான மனது, இந்த அடியேனுடைய கடினமான கல் போன்ற மனதுடைய மீது தேவர்களுடைய திருவடிகளாகிய அழகு நிறைஞ்ச இந்த தாமரை பூக்கள் வந்து மலர் கூடுமோ அப்படின்ற மாதிரியான கேள்விகள் நம்மளுடைய மனசுல நிறைய விஷயத்த போட்டு போட்டு அமுக்கி அமுக்கி வச்சிருக்கிறோம். ஆனா இதையெல்லாம் மாயை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலம் தெரியும். அந்த டைம்ல அந்த மனதை வந்து துளைச்சிக்கிட்டு நம்ம வந்து வெளியே வரும் பொழுது இந்த அதை எப்படி ஓமை கொடுக்குறாங்க அப்படின்னா, வள்ளியம்மையாருடைய திருவடிகள் மீது குறையாத மிக்க காதல் கொண்ட இந்த வந்து கருணாகரனாகிய இந்த முருகப்பெருமானே, அடியேனுடைய செய்யக்கூடிய பணிகள் எவை என்று நான் என்னதான் இப்போ நான் வேலை செய்யணும், இப்போ நான் இந்த பிறவி எடுத்துட்டேன், இந்த பிறவியில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நல்ல விஷயங்களையும் அனுபவிச்சுட்டேன், கெட்ட விஷயங்களையும் அனுபவிச்சுட்டேன், இப்போ இந்த அடியேனுடைய வேலை என்னவாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை வந்து முருகப்பெருமானிடமே கேட்குற மாதிரியான இந்த பாடல் அமைய பெற்றிருக்கு. இப்போ அந்த பாடல் என்ன அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். திணியான மனோசிலை மீதுனதால் அணியார் அரவிந்தம் அரும்புமதோம் பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே அப்படின்றது தான் இந்த பாடல். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஏழாவது பாடல், கெடுவாய் மணி. க நம்ம வந்து கேள்விகளை முருகப்பெருமானிடமே பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம். எல்லாத்துக்குமே நீயே பொறுப்பு, நீ தான் எனக்கு வந்து வழிகாட்டணும், நான் என்ன தான் செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத நீயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதி அடைஞ்சிட்டோம். இப்போ அதற்கான வழியை வந்து கண்டிப்பாக க இறைவன் கொடுப்பார் இல்லையா? இப்போ அழிந்து போகின்ற மனமே, இந்த மனதுகிட்ட நம்ம சொல்றாங்க, நீ வந்து உன்னிடம் உள்ளதை எல்லாத்தையும் நீ என்ன பண்ணணும், மறக்காம தானமாக கொடுக்கணும். உன்னுடைய கர்ம வினைகள் வந்து கண்டிப்பாக தீர்ந்தாதான் நீ முக்தி அப்படின்ற நிலையை வந்து அடைய முடியும். அதனால உனக்கு வந்து தேவையில்லாத விஷயத்த, உனக்கு வந்து அதிகமாக இருக்கக்கூடிய விஷயத்த என்ன நீ வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும் நீ ஆசைப்படுறையோ அந்த விஷயத்த மற்றவங்களுக்கு நீ தானமாக கொடு அப்படின்னு சொல்றாங்க. கூர்மையான வேலை தாங்கி இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானுடைய திருவடிகளை நினைத்து நம்ம தியானம் பண்ணணும். இந்த இறைவனை நோக்கி நம்ம எப்போ வந்து தியானம் அப்படின்ற மெடிடேஷன் லெவலுக்கு நம்ம போகிறோமோ அந்த டைம்ல நம்மளுடைய டைரக்டாக கடவுள் வந்து பேசுவார். ஒரு சிலருங்க இருக்காரு கடவுள் இருக்காரு இல்லைன்னுவாங்க. ஆனால் இருக்க இருக்குன்றவங்களுக்கு கடவுள், இல்லாதவங்களுக்கு கல்லு தான். அதனால அந்த டாபிக்குள்ள நம்ம போகவே தேவையில்லை. நம் ஒரு இறைவனை நோக்கி நம்ம சரணாகதி அடையிறோம்னா, ஒரு மந்திரத்தை ஜபிக்கிறோம்னா நம்ம செய்ய வேண்டியது தியானம் பண்ணணும். யார் ஒருத்தவங்க தியானம் பண்றாங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு முக்தி நிலை கிடைக்கும் அப்படின்ற விஷயம் இருக்கு. அதையும் தொடர்ந்து இந்த பிறவியில நீ வந்து பட்ட துன்பங்கள் எல்லாத்துக்கான விஷயத்தையும் நீ தூள் தூளா ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சா, சுட்டெரிக்கணும் அப்படின்னு நினைச்சா, பொடி பொடியா தூள் தூளா ஆக்கணும் நீ நினைச்சா நீ தியானம் பண்ணணும், நீ மற்றவங்களுக்கு உதவிகள் எதனா செய்யணும். இதுதான் வந்து எந்த முக்தி நிலையை அடையக்கூடிய ஒரே வழியாக இருக்கு. அப்ப இதையெல்லாம் நான் செஞ்சேன்னா ஒன்ன வந்து சரணாகதி அடைய முடியுமா, என்ன வந்து நீ வந்து எல்லாவற்றிலிருந்து விடுபட வைப்பியா அப்படின்றத முருகப்பெருமானை நோக்கி நம்ம கேட்கிற கேள்வியாக இந்த விஷயம். இப்போ இந்த ஏழாவது பாடலை பார்த்துட்டு வந்துருவோம். கெடுவாய் மனநே கதி கேள் கரவா திடுவாய் வடிவேலிறை தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள் படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே அப்படின்ட்டு முடியக்கூடிய இந்த பாடல்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.